சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்மளோட இந்த பதிவில் கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது, கடக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த மாசி மாதம் கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக இவ்வளவு காலமாக என்னடா வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கையை வாழ்ந்து என்னடா பிரயோஜனம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு அஷ்டம சனி உங்களுக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியையும் தாண்டி நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு சில கிரக அமைப்புகள் சேர்ந்து வந்திருக்கு. அந்த கிரக அமைப்புகள் கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கண்டிப்பா கொண்டு வரப்போகுது. அதே சமயம் வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு மின்னல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு சில பிரச்சனைகளும் இந்த மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு வரப்போகுது. அது என்ன பிரச்சனைகள், அது எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாகவே பேசியிருக்கேன். முக்கியமாக கடகராசிக்காரங்க இந்த மாசி மாசத்துல செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் வீடியோவோட கடைசியில் பேசியிருக்கேன். அதனால கடகராசி அன்பர்கள் நான் எப்பவும் சொல்ற மாதிரி இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போதான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. கடகம் எப்பவுமே ரொம்பவே ஸ்மார்ட்டாகவும் ரொம்பவே ஷார்ப்பாகவும் சிந்திக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதத்தோட தொடக்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க ரொம்பவே பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி, நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரியான கிரக அமைப்புகள் தான் இருக்குது. அஷ்டம சனி ஒரு பக்கம், சனி கூட சேர்ந்த ராகு ஒரு பக்கம் அப்படின்னு கிரகங்கள் எல்லாமே உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. எதிர்பாராத இன்ப அதிர்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஷ்டம சனியையும் தாண்டி கடகராசிக்காரங்க சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் மாதத்தோட பிற்பகுதி இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். இதனால கடகராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தோட தொடக்கத்தை மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சமாளிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா மாதத்தோட பிற்பகுதி ஒரு சில கிரகங்களோட நகர்வு உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவா இருக்கும். உங்க வாழ்க்கையில அதிரடியான ஒரு சில திருப்பு முனைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு அடிச்சு சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்திலேயே உங்களோட 8வது வீடான அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு. மாதத்தோட பிற்பகுதியில புதன் பகவானும் வந்து இணைஞ்சிடுவார். அப்படிங்கறதால குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். நீங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பீங்க, ஆனா அவங்க வேற ஒரு அர்த்தத்துல அதை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க பேசுறத பெரும்பாலும் தப்பா தான் புரிஞ்சுக்குவாங்க. சரியான முறையில எதிரில் இருக்கிறவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படிங்கறதால குடும்ப வாழ்க்கையில சரியான புரிதல் இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படி புரிதல் இல்லாம போறதால தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் இந்த மாசி மாசத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யும். அதனால பேசுற வார்த்தைகளை ரொம்பவே கவனமா பேசுங்க.
எதிரில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. தப்பி தவறி ஏதாவது தவறான வார்த்தைகளை பேசிட்டீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு மறந்துடாதீங்க. குடும்பம் வேணும், சொந்த பந்தங்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் இறங்கி போகணும். நீங்க இறங்கி போனா மட்டும்தான் குடும்பத்தையும் சொந்த பந்தத்தையும் காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் தான் இந்த மாசி மாசத்துல இருக்குது. நான் எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கி போகவே மாட்டேன், தப்பே பண்ணியிருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்க ஸ்டடியா நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாசத்துல குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில நீங்க தான் விட்டு கொடுத்து போயாகணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாம போகும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் இந்த மாசத்துல தலையாட்டி பொம்மை மாதிரி இருந்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் தலையை ஆட்டி கேட்டுக்கோங்க. எதிர்வாதங்கள் பேசாதீங்க. நீங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. முக்கியமா எந்த ஒரு சூழல்லையும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கோபத்தை காட்டிடாதீங்க. சிரிச்சுக்கிட்டே கடந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேச்சையும் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உத்தியோகத்தில் இருக்கிற கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிறது வேலை பார்க்குற இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். நீங்க செய்யாத தப்ப கூட உங்க தலையில கட்டுறதுக்கு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கும். உங்களை பலியாடா மாத்துறதுக்கு அந்த கூட்டம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களோட மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களை போட்டு கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கறதுக்கும் கூட அந்த கூட்டம் தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாசத்துல கூட வேலை பார்க்குற யாரையுமே முழுமையா நம்பாதீங்க. யாரை நம்பியும் ஆபீஸ் சம்பந்தமான ரகசியங்களை பேசாதீங்க. தொழில் சம்பந்தமான ரகசியங்களை பேசாதீங்க. உங்களோட குடும்பம் சம்பந்தமான விஷயங்களையோ அல்லது எதிர்கால திட்டங்களையோ பத்தி கூட உங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சொந்தமா பிசினஸ் பண்ணக்கூடிய கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல எந்த குறையும் இருக்காது. வர வேண்டிய பண வரவும் சரியாவே வந்து சேரும். பிசினஸ்ல எதிர்பார்த்த வளர்ச்சியும் கண்டிப்பா இருக்கும். அதே சமயம் நீங்க கூட்டு தொழில் செய்றீங்க, பார்ட்னர்ஸை சேர்த்து பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா 8வது வீட்டுல 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் பங்குதாரர்கள் மூலமா நீங்க ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கும் பண இழப்புகளை சந்திக்கிறதுக்கும் கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சில கடகராசி அன்பர்கள் தொழில் பங்குதாரர்கள் மூலமாவே தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் கோர்ட்டு கேஸ் மாதிரியான பிரச்சனைகளையும் சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால சொந்த தொழில் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமா எந்த டாக்குமெண்ட்லையும் கையெழுத்து போடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒரு தடவைக்கு 4 தடவை படிச்சு பார்த்து நல்லா யோசிச்சு அப்புறமா கையெழுத்து போடுங்க. யாரையுமே முழுமையா நம்பாதீங்க. சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, கூடவே சேர்ந்து சுத்துற பார்ட்னர்ஸா இருந்தாலும் சரி, யாரையும் முழுமையா நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் தற்சமயம் நீங்க அஷ்டம சனியோட கடைசி கட்டத்துல இருக்கீங்க, பெரிய பெரிய கண்டங்கள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க அப்படிங்கறதால இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் முழுமையா விலகக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். இந்த அஷ்டம சனி காலத்துல நீங்க வாங்கி வச்சிருக்கிற கடன்களை இந்த மாசி மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மூலமா கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் குறையும்.
கடன் சம்பந்தமாக தேவையில்லாத ப்ரெஷர் எதுவுமே இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்காது. பணத்தை சேமிக்க வழி இல்லை அப்படின்னாலும் கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் முக்கியமாக இது அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதால ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். கால்களில் வீக்கம் ஏற்படுறது, நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுறது, அப்படி இல்லைன்னா விரல்களில் புண்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான பாதிப்புகளும் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதனால கடகராசி அன்பர்கள் சாப்பாடு சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. வெளி இடங்கள்ல சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு சாப்பிடுங்க. முக்கியமாக சின்ன சின்ன வலி தானே, சின்ன சின்ன சுளுக்கு தானே அப்படின்னு நினச்சி உங்களுக்கு நீங்களே சுய வைத்தியம் பண்ணிக்காதீங்க. உடனடியாக மருத்துவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட 12வது வீடான விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறதால திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வரன்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு திருமண தேதியை முடிவு பண்றதுக்கு கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த மாசி மாதத்துல கடகராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சுயநலமா சிந்திக்க வேண்டிய ஒரு மாதமா இருக்குது. பொது நலமா சிந்திக்கவே கூடாது. அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தேவையில்லாம தலையிடவே கூடாது. தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணவும் கூடாது. அடுத்தவங்களோட பிரச்சனை, சொந்தக்காரங்களோட பிரச்சனைன்னு நீங்க போய் பஞ்சாயத்து பண்ணீங்க அப்படின்னா உங்க தலையை நீங்க அடகு வைக்கிற மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமா அங்க சுத்தி இங்க சுத்தி எல்லாருமே சேர்ந்து செய்யாத தப்ப உங்க தலையில தூக்கி போடுறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இந்த மாசி மாசத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால கடகராசி அன்பர்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்காதீங்க. அடுத்தவங்களோட பஞ்சாயத்துல தேவையில்லாம தலையை கொண்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.